Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி இனிப்பு அவல். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். கடைகளில் வாங்கும்போது லேசான வெள்ளை அவல் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு கப் அவலுக்கு முக்கால் கப் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவு சரியாக இருக்கும். பாலை நல்லா சுட வச்சு எடுத்துக்கோங்க. சூடானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் வெள்ளை அவலை எடுத்துக்கலாம். இதில் சுட வச்ச பாலை ஆட் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சீனி நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் பூவும் நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் தேங்காய் பூவையும் சீனியையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷத்தில் சீனி நல்லா மெல்ட் ஆயிரும். இனிப்பு அவல் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சீனியையும் தேங்காய் பூவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா அவல் நல்லா ஊறியிருக்கும். மெல்லுசான அவல்ங்கிறனால உங்களுக்கு ஊறுறதுக்கு பத்து நிமிஷம் போதும். இதே இது கெட்டியான அவலாக இருந்துச்சுன்னா இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ அவல் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இந்த அவல் உடல் சூட்டை தணித்து நமக்கு புத்துணர்ச்சியை தருது. காலையில் அவல் உணவை சாப்பிட்றதுனால அந்த நாள் முழுவதுமே சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஊற வச்ச அவலோட தேங்காய் பூ சீனியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற பசங்களுக்கு இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இனிப்பு அவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.